Welcome to Ashidhas kitchen. இன்றைக்கி வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு வாழைப்பூ பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வாழைப்பூவை வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்கங்க. வாழைப்பூவில் உள்ள உள்ள அந்த இதை எடுத்துருங்க. அப்புறம் இது வந்து சிறுபயிரை அவிச்சு வச்சுருக்கேங்க. நல்லா அவிஞ்சிருச்சு சிறுபயிறு. இந்த மாதிரி நல்லா அவிச்சு அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அடுப்பில் வச்சிடலாங்க. வச்சுட்டு இதை வந்து லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. வாழைப்பூ வந்து கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. அந்த துவர்ப்பு தன்மை வந்து ரொம்ப இருக்காதுங்க. இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா சுத்தமாக துவர்ப்பே இருக்காது, வாழைப்பூவில் இதே இருக்காது, பிள்ளைங்களே சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு இப்போ இது வந்து கொதிச்சிரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு கொதி வந்த உடனே எடுத்துருங்கங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் முக்கால் பதம் அளவுக்கு வெந்திருந்தால் கூட போதுங்க. நல்ல ஒரு கொதி வர்றது வரைக்கும் நீங்கள் வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கொதி வந்துட்டு எடுத்துகிட்டு வேறு பாத்திரத்தில் இப்போ வந்து மாற்றி வச்சிடலாங்க. இப்போ நான் வந்து இந்த வாழைப்பூவை ஃபுல்லும் எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிட்றேன். சின்ன பிள்ளைங்க வந்து வாழைப்பூ சாப்பிட மாட்டாங்கங்க. வாழைப்பூவோட டேஸ்ட் வந்து பிடிக்கலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இதை மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக வந்து நம்ம குழந்தைங்க சாப்பிடுவாங்கங்க. இப்போ பாருங்கள், வாழைப்பூவை ஃபுல்லும் இதில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சுட்டேங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போது எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டுங்க. எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளேயும் நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் வச்சுருக்கேங்க. தேங்காய் துருவி ஒரு கால் கப்பு போல் தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதோட பூண்டு, அதுக்கப்புறமா வந்து சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துக்கணுங்க. இப்போ வந்து ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக ஜீரகம் சேர்க்க போகிறேங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு கோரஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. ரொம்ப அரைய வேண்டாம், இந்த பதத்துக்கு அரைஞ்சிருக்கணும். இந்த மாதிரி அரைஞ்சிருந்ததுன்னா போதுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கும் பாருங்கள். நம்ம வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தோம். எண்ணெய் சூடாகிட்டு இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக அரிசி போட்டுக்கலாம். அரிசியும் நல்லா பொரிஞ்சிடணுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி வந்து போட்டிருக்கேன். சாப்பாடு அரிசி தான் இது. வந்து கொஞ்சம் பொரிஞ்சிடட்டும். சாப்பாடு அரிசி கொஞ்சமாக பொரியணுங்க. இந்த பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வருது. நல்லா பொரிஞ்சிடட்டும்.
இப்போ அரிசியும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை வந்து இதில் போட்டு வதக்கிக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், பூண்டு, வெங்காயம், மிளகாத்தூள் எல்லாமே போட்டு அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவையும் போட்டு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்கங்க. இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நான் வந்து வதக்கியிருக்கேங்க. பச்சை வாடை வந்து நல்லா போயிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த வாழைப்பூவை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்கங்க. நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க இந்த டேஸ்ட்டு. நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்வீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது இதை வந்து நல்லா சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற அந்த சிறு பயிரை இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து சிறு பயிறு தான் போடணும்னு இல்லைங்க, தட்டைப்பயிறு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். வேக வச்சு போட்டிங்கன்னா அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக சூப்பராக வந்திருக்குங்க நமக்கு வந்து வாழைப்பூ பொரியல். ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடு சாதத்தில் இந்த வாழைப்பூ போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லதுங்க. வாழைப்பூ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ கொஞ்சமாக உப்பு, உப்பு நம்ம போடலை பார்த்தீங்களா, கொஞ்சமாக உப்பு போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலையை அப்படியே தூவி விட்டுருங்க. அவ்வளோதான். கருவேப்பிலையும் தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோன்னா நம்மளோட டேஸ்ட்டான சூப்பரான வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிருச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டான பொரியல் ரெடி ஆயிருச்சு. பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்ங்க.